அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு வாரமாக நான் வந்து வீடியோ போடல. அப்போது கொஞ்சம் வேலை இருந்ததுனால வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஸோ மார்க்கெட்டு இன்றைக்கி டேட்டு வந்து 30. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி மார்க்கெட்டு ஒரு கீழ் நோக்கி தான் வந்திருக்கு. டவுன் ட்ரெண்டாக இருக்குது இன்றைக்கி மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட்டு என்னைக்கு ஆரம்பிச்சோன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 18ஆம் தேதி முதல் இன்னும் 30ஆம் தேதி வரைக்கும் பங்கு வர்த்தகம் வந்து கீழ் நோக்கி தான் வந்துட்டுருக்குது. அது எது வரைக்கும் வரும்னா, இது வரைக்கும் வர்றதுக்குள்ள ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடம் வரைக்கும் வர்றதுக்குள்ள ஒரு வாய்ப்புகள் உண்டு. இல்லை, இதில் கீழ் நோக்கி வந்துட்டுருக்குல்ல, இதில் வந்து நமக்கு trading பண்ணலாமா, லாபத்தை ஈட்டலாமான்னுமானா, நிச்சயமாட்டு கீழ் நோக்கி வந்தாலும் மார்க்கெட்டு டவுன் இருந்தாலும் அப் ட்ரெண்ட் ஆனாலும் உங்களுக்கு காசை வந்து சம்பாதிக்கலாம். மார்க்கெட் கீழ் நோக்கி வந்தாலும் சரி, மேல் நோக்கி போனாலும் சரி, இதில் வந்து trading பண்ணி காசை வந்து ஏர்ன் பண்ணலாம். கிட்டத்தட்ட இன்னைக்கு இங்கே இருந்தால் அவன் வந்து பை ஆர்டரு, ஒரு கம்பெனியோட பை ஆர்டர், அதாவது நிஃப்டி 50. நீங்கள் மேலே பாருங்கள், நிஃப்டி 50ன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல நிஃப்டி 50ன்னா நம்ம கிட்டத்தட்ட இந்தியாவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10,000க்குள்ள கம்பெனிஸ் உண்டு டோட்டல். அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் இதில் யாட்டும் நல்ல ஒரு பர்ஃபெக்டான 50 கம்பெனியை தான் செலக்ட் பண்ணுறாங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட், இந்தியன் கவர்மெண்ட்டு, செபி தான் அதுக்கு சொல்லுவாங்க. செபின்னா securities exchange board of India, அதாவது securities and exchange board of India. அதான் முழுக்க கவர்மெண்ட்டால் தான் இது வந்து இந்த பங்கு வர்த்தகம் அவங்க நம்ம இந்தியன் கவர்மெண்டால் தான் இது வந்து கண்காணிக்கப்படுது. யாரும் வந்து ஏமாற்றக்கூடாது, மக்களை ஏமாற்றக்கூடாதுன்னு ஒரு இதில் வந்து கவர்மெண்ட் வந்து கண்காணிச்சிட்டே இருக்குது. அதுதான் நிஃப்டி 50ன்னு சொல்கிறோம். ஸோ இதெல்லாமே பேசிக்கான உள்ளது தான். ஸோ பேசிக்கு ஏன் சொல்கிறேன்னா, பேசிக் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் இதில் வந்து நமக்கு வின் பண்ண முடியும். ஸோ பேசிக்கு தெரியாதவங்க உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. பேசிக்கு தெரியாதவங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க வந்து பேசிக்கு இதில் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டோட, அதாவது ஷேர் மார்க்கெட்டோட பங்கு வர்த்தகத்தோட ஃபுல் பேசிக் கோர்சஸ் உங்களுக்கு வந்து இலவசமாக நான் வந்து கற்றுக் கொடுக்குறேன். உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன் இலவசமாக. அதுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ இதை வந்து ஃபோன் வழியாக சொல்ல முடியாது. இங்கே இதை வந்து பார்த்து தான் நமக்கு வந்து சொல்லித்தர முடியும். எல்லாமே பார்த்து தான் சொல்லித்தர முடியும். அதனால் உங்களுக்கு இலவசமாக கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா கமெண்ட்ஸாவது பண்ணுங்கள், ரிப்ளை உங்களுக்கு தரப்படும். ஸோ மார்க்கெட் இந்த லெவலில் இருந்து மார்க்கெட் இங்கே இருந்து ஸ்டார்ட் பண்ணி மார்க்கெட்டு இங்கே வரைக்கும் இது வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் மார்க்கெட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து மார்க்கெட்டு இங்கே இருந்து ட்ரெண்டு ரிவர்ஸ் ஆகாதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஆகும், அதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ப்ரைஸ் ஆக்ஷன் உள்ள ஒரு இது இருக்குது. அந்த மெத்தட் நம்ம கற்றுக்கிட்டாலே நமக்கு எந்த மார்க்கெட் எது வரைக்கும் வரும், இனி அங்கேருந்து எப்படி மேலே போகணுள்ள ஒரு இது நம்மளால் வந்து ப்ரிடிக்ஷன் பண்ண முடியும். உதாரணத்துக்காக இங்கே பாருங்கள், நான் இப்போ 1 hour chart போகிறேன். 1 hour chart பார்த்தீங்கன்னா பாருங்கள், மார்க்கெட்டு எப்படி எல்லாம் வந்து மூவ் ஆயிருக்குன்னு பாருங்கள். மார்க்கெட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மார்க்கெட்டு உங்களுக்கு எப்படி எல்லாம் மார்க்கெட்டு ஒரே இதில் அப்படி நேரம் போகாது. மேலே போயிட்டு கீழே இறங்கி, மேலே போயிட்டு கீழே இறங்கி இறங்கி அப்படி தான் போகும். உங்களை மார்க்கெட் இங்கே பாருங்கள், நீங்கள் மார்க்கெட் இந்த இடத்துல மூவ் ஆச்சு, இந்த இடத்துல மூவ் ஆச்சு பாருங்கள். நல்லா நீங்கள் கவனிக்கணும். மார்க்கெட் இந்த இடத்துல மூவ் ஆகிட்டு மார்க்கெட்டு இது வரைக்கும் வந்தான். அதுக்கப்புறம் கீழே அப்படியே வந்து மார்க்கெட்டு வருங்க இது வரைக்கும் வந்தான், இது வரைக்கும். அதுக்கப்புறம் இங்கே இருந்து மார்க்கெட் இப்படியே மேலே ஏறிட்டு மார்க்கெட்டு இது வரைக்கும் வந்தான் பாருங்க. அதுக்கப்புறம் மேலே மேலே இதுவரை வந்துட்டு கீழே அப்படியே வந்தான், கீழே இது வரைக்கும் வந்தான், இது வரைக்கும். அதுக்கப்புறம் மார்க்கெட் நல்லா படிக்கணும். அதுக்கப்புறம் மார்க்கெட்டு இங்கே இருந்து நேராக போயிட்டு இன்னொரு புஷம் கொடுத்தான் பாருங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு இந்த இது வரைக்கும் வந்தான். ஏன் சொல்கிறேன்னா மார்க்கெட்டு ஒரே லெவலுக்கு எப்பவுமே போகாது, அப்படியே படிக்கட்டு மாதிரி ஏறி ஏறி போவோம். இங்கே இருந்தா பாருங்க, படிக்கட்டு மாதிரி ஏறி மார்க்கெட் இந்த இடத்துல சம்பாதிக்கலாம், கீழே இறங்கினாலும் சம்பாதிக்க முடியும், மேலே போனாலும் சம்பாதிக்க முடியும். இது அப் ட்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அப் ட்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அவ்வளோ பேசிக் தான் இது எல்லாமே. மற்ற இது என்னன்னா இது வந்து டவுன் ட்ரெண்டு, டவுன் ட்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் பேசிக்கானவுள்ள தான். இதுங்க நீங்கள் பேசிக் தெரியும். ஏன் சொல்கிறேன்னா இதில் பேசிக் இதில் கற்றுக்கணும். கற்றுக்காதான் இதில் வந்து நிலைச்சி நிற்க முடியும். பேசிக்கு ஒன்றும் தெரியாமல் இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போது மார்க்கெட் எது வரைக்கும் வரும், எது வரைக்கும் வந்துட்டு மார்க்கெட் திரும்பணும்னு நமக்கு ப்ரெடிக்ஷன் பண்ண முடியும். அப்போ நமக்கு என்னென்னா 5 மினிட்ஸில் போவோம். 1 ஹவரில் போட்டாச்சுல்ல, 5 மினிட்ஸில் போவோம். 5 மினிட்ஸ் பாருங்கள், நல்லா பாருங்கள். மார்க்கெட் எவ்வளோ ஒரு பெரிய ஒரு டவுனாக இருக்குது பாருங்கள். மார்க்கெட்டு எவ்வளோ ஒரு பெரிய டவுனாக இருக்குது. இந்த இடத்துலேருந்து பாருங்கள், இந்த இடத்துல நல்ல ஒரு இந்த இடத்துல அப்படியே வந்து நல்ல ஒரு இறக்கம் பாருங்கள். நல்ல ஒரு மார்க்கெட்டு இது வரைக்கும் இறங்குனேன், நல்ல ஒரு இறக்கம். அதுக்கப்புறம் மேலே பையரோட ஸ்டார்ட்டு இங்கே வந்துட்டு, அதுக்கப்புறம் இப்படி வந்தான், இதுக்கப்புறம் இங்கே வந்தான், இதுக்கப்புறம் இப்படி வந்தான், இப்படி வந்தான், இப்படி வந்தான், இப்படி வந்தான், இப்படி வந்தான். இப்போ மேலே ஏறி போகிறதுக்குள்ள ஒரு வாய்ப்புகள் உண்டு. இப்படி மார்க்கெட்டு போகும். அப்போ இங்கெல்லாம் நல்ல ஒரு பை ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இங்கே ஒரு செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி வரலாம், இங்கே ஒரு பையிங் இருக்கலாம். ஸோ இதுதாங்க மார்க்கெட்டோட கண்டிஷன்ஸ். இப்போ நம்ம பார்ப்போம், இனிமேல் வந்து நாளைக்கு உள்ள ப்ரிடிக்ஷன் பார்ப்போம். இப்போ இன்னைக்கு 30ஆம் தேதி. ஸோ நம்ம இப்படி ஒரு ட்ரெண்ட் லைன் வரைப்போம். வரைச்சிட்டு மார்க்கெட்டு ஏன்னா ஒரு பாயிண்ட் யாருன்னா 75 ரூபா கிடைக்கும் நிஃப்டியில். அதாவது நான் நேரம் வச்சுட்ட மாதிரி இந்தியன்ஸில் இந்திய கம்பெனியில் 50 டாப் கம்பெனியில் வந்து தான் நம்ம trading பண்ணுறோம். அதில் ஒரு கூட்டு சேர்க்க தான் நிஃப்டின்னு சொல்கிறேன். ஓ மார்க்கெட்டு நீங்கள் இங்கே பாருங்கள், இந்த மார்க்கெட்டு நல்லா பாருங்கள், இந்த மார்க்கெட் தெரிய வந்திருக்கு. இனி இந்த மார்க்கெட் இப்படியே வந்துட்டு இப்படி வருவான், அதுக்கப்புறம் இப்படி வருவான், அதுக்கப்புறம் இப்படி வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதை உடச்சி இந்த லைனை உடச்சி மேலே போச்சுன்னா அப்படியே போயிடுவான். இப்படி தான் மார்க்கெட்டு போவான். நீங்கள் நல்லா பார்க்கணும், மார்க்கெட் இப்படி தான் போவான். ஆனால் இந்த லைன் உடைக்கும் வரைக்கும் வெயிட் பண்ணணும். மார்க்கெட்டில் அடுத்து பண்ணி கீழேயும் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, மார்க்கெட்டு கீழே போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. பாருங்கள் இந்த மார்க்கெட்டு இங்கே பாருங்கள், நல்லா பார்க்கணும். மார்க்கெட் இங்கே பாருங்கள், இந்த மார்க்கெட் இங்கே நல்லா ஒரு சஸ்டைன் ஆச்சுன்னா கீழே போகிறதுக்கும் வாய்ப்பு. எது வரைக்கும் போகணுன்னா இந்த ப்ரீவியஸ் இருக்குல்ல, இந்த ப்ரீவியஸ் இதோட தான் போகும். நல்லா பார்க்கணும் நீங்கள். மார்க்கெட் எப்போவுமே வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க கேமுன்னு, தெரியாதவங்க தான் சொல்லுவாங்க கேமு அப்படி இப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னு. மார்க்கெட்டு கற்றுக்கணும், நிறைய கற்றுக்க வேண்டியிருக்குது மார்க்கெட்டில். கற்றுக்கிட்டால் தான் நமக்கு ஜெயிக்க முடியும்.
இது முழுக்க முழுக்க கவர்மெண்டால் வந்து நடத்தப்படுகிறது. இது எல்லாமே சென்செக்ஸு இதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. மும்பை பங்குச்சந்தை, தேசிய பங்குச்சந்தை, இது எல்லாமே. ஸோ இது ஒரு ப்ரிடிக்ஷன் தான். இந்த ப்ரிடிக்ஷனுக்கு என்ன பண்ணணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நமக்கு நாளை முன்கூட்டியே நமக்கு தெரிகிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் உண்டான்னு சொன்னால், ஆமாம், அதுக்கு தான் வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் கோர்ஸ் ஒன்று இருக்குது. ப்ரைஸ் ஆக்ஷன் கோர்ஸ் அட்வான்ஸ் லெவலில் டெக்னிக்கல் அனலைசிஸ், அது நம்ம கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு பொறுமையாக 6 மாதம் ஆகும் கற்றுக்கிட்டு எல்லாம் கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் தான் ட்ரேடில் இறங்கணும். trading கில் இறங்கினா நிச்சயமாட்டு நமக்கு லாபகரமாக நமக்கு மாறும். ஸோ இன்றைக்கி இது வரைக்கும் வந்துள்ள நிறைய லென்த்து வீடியோ போகும், அதனால் நான் ஸ்டாப் பண்ணுறேன். ஸோ அடுத்த ஒரு வீடியோ வரை போகும் வரைக்கும் வேறொரு வீடியோ நமக்கு பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.